ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
மது.
ஓய், எதுக்குடி இப்போ ஷாக் ஆகுற? உங்கள் அம்மா தானே கூப்பிட்றாங்க, திரும்பி நார்மலாக பேசு.
சொல்லுமா.
எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்கள் ஏன் வரல இன்னும்?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, மது ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டாங்க. அதனால தான் சரி 5 நிமிஷம் நின்றுட்டு போகலான்னு நான் தான் சொன்னேன்.
ஏம்மா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, வரும்போது பானிபூரி சாப்பிட்டோம், அதுதான் சேரல போல, அதனால தான் வாமிட் பண்ணிட்டேன்.
அதானே, வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்கன்னா சொன்னால் கேட்குறீங்களா? எங்கே நம்ம பேச்செல்லாம் கேட்குறீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க. ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ணுறது?
அம்மா ஆசையாக இருக்குந்தாம்மா சாப்பிட்டோம், அதுக்கு என்னம்மா பண்ண சொல்கிற?
சரிப்பா தம்பி, இவளுக்கு கிடக்குறாளுக, இவளுக்கு சொல்கிற பேச்சே கேட்க மாட்டாளுக. வாப்பா.
இதோ வரேன் ஆண்டி.
லங்கை கடந்து எங்கோ முழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை.
என்ன வீடு வந்துருச்சு, இறங்க மனசு இல்லையா? இறங்குங்க சீக்கிரம், எனக்கு வேலை இருக்குது.
நீயும் வா வீட்டுக்கு.
நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏன் இப்படி பண்ணுற? நீ முதல்ல வீட்டுக்கு தானே வருவ, இப்போ என்ன புதுசாக இங்கனக்குள்ளே இறக்கி விட்ற?
ஆமாம், இனிமேல் இப்படி தான்.
இங்கே பாரு, நமக்குள்ளே நடக்கிற பிரச்சனை வேற, நீ வீட்டுக்கு வர்றது வேற, புரியுதா இல்லையா உனக்கு? ஒழுங்காக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போ.
இல்லைங்க, இது சரிப்பட்டு வராது. உங்களை மாதிரி என்னால் டக்கு டக்குன்னு மாற முடியாது. நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு இதுதான் பிடிக்கும். நான் இப்படி இருக்கிறது தான் எனக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
ஏய் ஏன்டா இப்படி பண்ணுற? உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணுற?
இல்லை, எனக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்கள் இறங்குற மாதிரி தெரியல, அதனால தான் பைக் ஸ்டாப் பண்ணிட்டு ஓரமாக. நான் அப்புறமேல் வந்து எடுத்துக்கிறேன். நான் கம்பெனிக்கு போகணும் முக்கியமாக.
ஏய் சொல்கிறத கேளுடா, சாரி ப்ளீஸ்.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு தேவையில்லாம என் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க? நான் தான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு ஒதுங்கிட்டேன்ல, திரும்பி திரும்பி நீங்கள் தான் இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. உங்கள் வீட்டில் இறக்கி விட்டேன், நீங்கள் போங்கன்னு சொல்லியாச்சு. சும்மா சும்மா என்னையவே இதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க.
மதி அம்மா என்னாச்சு? ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்கீங்க, நானும் வீட்டிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன் ஜன்னல் வழியாக. ரெண்டு பேர் பேசிகிட்டே இருக்கீங்க, வீட்டுக்கு வர மாட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு? இல்லைம்மா, நான் தமிழை சாப்பிட கூப்பிட்டேன், அதுக்கு அவன் இல்லை எனக்கு வேலை இருக்குன்னு போகிறான். தமிழ்.
சொல்லுங்கம்மா.
ஏன்பா எங்கள் கூடலாம் பேச பிடிக்கலையா? அங்கிட்டு திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்க?
சாரிம்மா, ஏதோ யோசனையில் அப்படின்னு நின்றுட்டேன்.
மதி நீ வீட்டுக்கு போ, நான் தமிழை கூட்டிகிட்டு வரேன். ம் சரிங்கம்மா.
ஏம்மா அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க?
மதி போயிட்டாளான்னு பார்த்தேன்.
ஏம்மா எதுவும் பிரச்சனையா?
அதை நான் உங்ககிட்ட கேட்கணும். என்னாச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனையா என்ன? எதையுமே வெளிப்படையாக பேசிக்கவே மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா என்ன தான் தெரியும் எங்களுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல எல்லாம் மதி ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். இப்போ என்ன புதுசாக ரோட்டில் இறக்கி விட்ற பழக்கம் என்னன்னு கேட்குறேன்.
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா வேலை டென்ஷன், வேறு ஒன்றும் கிடையாது. நான் அர்ஜென்ட்டாக ஒரு செக்கை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுக்கணும், அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாத தமிழ், எனக்கு தெரியும் உன்னை பற்றி. உனக்கு எந்த அவசர வேலை இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மதியோட அப்பா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி என்கிட்ட சொன்னார் நீங்களாம் வரீங்கன்னு. அதுவும் அண்ணாவே சொல்லியிருக்காரு உன்னை காரில் ட்ராப் பண்ண சொல்லி.
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சின்ன சண்டை தான்.
பொய் சொல்லாத தமிழ், திரும்ப திரும்ப நீ பொய் சொல்லிட்டு தான் இருக்க. எனக்கு தெரியும் உன்னை பற்றி. நீ மதிக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் மதியவே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண. அப்படி இருக்கும்போது நீ இப்போ பொய் சொல்கிற, உன் பேச்சில் உண்மை கிடையாது. என்னாச்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்? நீ உன் லவ்வை அக்செப்ட் பண்ணலன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ தூரமா? என்னாச்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்? அங்கிட்டு திரும்பிக்கிட்டா பதில் சொல்லு எனக்கு. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
அம்மா உங்களுக்கே தெரியும் நான் மதியம் எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு. நான் உண்மையாக லவ் பண்ணுறேன். அவள் எனக்குன்னு யாருமே கிடையாது, அவள் மட்டும்தான். அவகிட்ட போனாலே நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். முதல்ல அப்படி பண்ணவே மாட்டா, இப்போ தான் ரொம்ப அவாய்ட் பண்ணுறா. எனக்கு புரியல. கேட்டா எனக்கு குழப்பமா இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்கிறா. நான் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் சரின்னு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒதுங்கிடலான்னு இருக்கேன்.
சரி, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க?
கொஞ்ச நாள் மதிய பார்க்காம இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
அப்படி நீ அவளை விட்டு தூரமாக போயிட்டா மட்டும் அவ உன்னை லவ் பண்ணிடுவாளா என்ன?
அம்மா நான் வேற என்ன செய்யட்டும், நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு மெச்சூரிட்டியே வரமாட்டேங்குது. அதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம வந்து மனசு விட்டு பேசணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதாவது பேச்சுக்கு உன்கிட்ட வந்து ஒரு பொண்ணுகிட்ட போய் என்ன சொல்கிறது, நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன், நீ உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நான் ஏற்றுப்பேன் தாங்கிக்குவேன், அந்த டயலாக்லாம் வேணாம். உட்காந்து பேசுனாலே பாதி பிரச்சனை சரியாயிரும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணவே மாட்டீங்க இந்த காலத்து பிள்ளைங்க. அதுதான் உங்களுக்குள்ளே இருக்க பெரிய மைனஸே.
அம்மா என்னை என்னதான் பண்ண சொல்கிறீங்க, எனக்கு புரியல.
என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன மனஸ்தாபத்தினால நீங்கள் பெருசாக இழக்க போகிறீங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன் அவள் குழப்பமாக இருக்குன்னு சொன்னால் அவகிட்ட என்ன பிரச்சனை, ஏது உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க, நீ முன்ன மாதிரி இல்லையேன்னு கேட்கறதுக்கு உனக்கு தோணலை. ஆனால் அவள் லவ்வை மட்டும் நான் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு மட்டும் சொல்ல தோணுமா? சொல்லு பார்ப்போம்.
அம்மா நான் கேட்கலே நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நான் கேட்டுட்டேம்மா, எதுவுமே சொல்ல மாட்றா.
அப்போ உன் மேலே தான் தப்பு இருக்குது.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாம்ப்பா, அப்போ அவள் உங்ககிட்ட எந்த உண்மையும் சொல்லலைன்னா அவள் உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு அர்த்தம். அவ்வளோதான், வேறு எந்த ரீசனும் இருக்காது.
இல்லைம்மா, அவளே என்கிட்ட சொல்லியிருக்காளே, உன் கூட இருக்கும்போது நான் சேஃபாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காளே. அப்படி இருக்கும்போது எப்படி கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும் சொல்லுங்க.
இங்கே பாருப்பா, இப்போ நீ தப்பு தான் பண்ணிட்டு இருக்க. நல்லா யோசி உட்காந்து, எந்த விதத்தில் நம்ம அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு யோசி. கண்டிப்பாக உங்ககிட்ட தான் அந்த பதிலும் இருக்கும். அதுக்காண்டி சேஃப் மட்டும் கம்ஃபர்டபுள் கிடையாது. பொண்ணுங்களுக்கு எல்லா விஷயமும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பர்சன் கிட்ட கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அது வந்து பாதுகாப்பாக இருக்கிறது மட்டும் கிடையாது, சகஜமாக எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும். அப்போனா மட்டும்தான் உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. புரியுதா? இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்துக்கலாம் என்னன்னு. சரியா? சரி தமிழ், வா வீட்டுக்கு போகலாம். அப்புறம் நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், மறந்துடாத, நாளைக்கு சொல்லிட்டேன்.
ம் சரிங்கம்மா.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல, ஏன் தான் உருன்னு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்? இப்போ எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே இது ஒன்று தான். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணுறது தான். சரியா?
ம் சரிங்கம்மா, வாங்க போகலாம்.
மதியக்கா, ஏன் வந்ததுலேருந்து உம்முனே இருக்க?
ஒன்றும் இல்லடி. இல்லை அக்கா வந்ததுலேருந்து சாப்பிடவும் இல்லை.
ஏன்க்கா என்னாச்சு உனக்கு? உனக்கு தான் பிரியாணினா ரொம்ப பிடிக்குமே, அப்புறம் ஏன் சாப்பிடாம இருக்க?
அப்படி இல்லடி, வயிறுலாம் வலிக்குது அதான்.
என்னக்கா சொல்கிற? பானிபூரி சாப்பிட்டது உனக்கும் சேரலையா?
அக்கா நீ வேற அமைதியாக இருக்கா. அந்த பானிபூரி எதுக்கு தான் ஞாபகப்படுத்துற? அப்புறம் அம்மா வந்துச்சுன்னா இன்னும் திட்டும்.
ஏண்டி நல்லா வசமாக வாங்கி கட்டிக்கிட்டியா?
ஆமாங்க்கா, ரோட்டில் வரும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே வந்துச்சு என்ன. இப்போ அக்காவுக்கும் வயிறு வலிக்குதான், அவ்வளோதான், இன்னும் சேர்த்து வச்சு திட்டும். இல்லடி, அதுக்காண்டிலாம் எனக்கு வயிறு வலிக்கல, இது வேற.
என்னக்கா பீரியட்ஸ் ஆயிட்டியா?
இல்லடி, அதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே எனக்கு எப்பயுமே இப்படி தான் வலிக்கும்.
சரிக்கா, அம்மாட்ட சொல்லி ஏதாவது செஞ்சு தர சொல்லவா?
ஐயோ அக்கா, தயவு செய்து அதை மட்டும் சொல்லிடாத, அவ்வளோதான். எங்கள் அம்மா அந்த கசாயம் இந்த கசாயம்னு சொல்லி கசப்பாக வச்சு தரோம், அதை குடிக்கவும் முடியாது, அப்படியே உமட்டிக்கிட்டு வரும். தயவு செய்து வேணாங்க்கா.
அக்கா அவளை கொஞ்சம் திரும்பி பாரேன், அவள் எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லு.
எதுக்குடி இப்படி மூஞ்சி வச்சிருக்க?
ஏன்னா அவள் பாதிக்கப்பட்டிருக்கா அந்த கசாயத்தினால.
ஆமாக்கா, தயவு செய்து குடிச்சிடாதக்கா. ஏ எனக்கு கசாயம் வேணாம் ஒன்று வேணாம், தயவு செய்து இந்த ரியாக்ஷனை மாத்திரி. ஏன் அவ்வளோ கேவலமாவா இருந்துச்சு?
மதி, நீ இன்னும் சாப்பிடல, வா சாப்பிட்லாம்.
இல்லத்த எனக்கு வேணாம், எனக்கு வயிறு வலிக்குது, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏம்மா டாக்டர்கிட்ட போகலாமா?
இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாதம் மாதம் வலிக்கிறது தானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அப்புறமேல வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயையோ, நாளைக்கு வேற அண்ணி கோயிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க, நீ வேற எப்படி சொல்கிற?
இல்லத்த எனக்கு அடுத்த வாரம் தான், ஆனால் என்னன்னு தெரில, எனக்கு இப்போயே ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரில. பார்த்துக்கலாம் அத்தை. ஒருவேளை நான் அப்படி ஆகிட்டேன்னா நீங்கள் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளான் எல்லாம் கேன்சல் பண்ணாதீங்க. அதுவும் அப்பா எப்போயாவது ஒரு தடவை வராரு, அதுவும் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லதுன்னு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் இருந்துக்குவேன்.
அதுக்கு இல்லைம்மா, உன்னை மட்டும் எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது? நீ வந்தால் நல்லா இருக்கும், ஒத்தையில் உன்னை எப்படி விட்டுட்டு போகிறது சொல்லு பார்ப்போம்.
அத்தை இதில் என்ன இருக்குது, காலையில் போயிட்டு நீங்கள் ஈவினிங் வந்துடுவீங்க, அப்புறம் என்ன, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்குவேன்.
சரிம்மா, அன்னைக்கு தெரியுமா இது?
இல்லை அத்தை, நான் அப்புறமே அம்மாட்ட சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன், சரிங்களா? நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் போவேணாம், நீ இங்கே இரு, நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு இல்லை அத்தை, நாளைக்கு காலையில் நீங்கள் வேறு கோயிலுக்கு வேறு கிளம்பணும், அதுவும் இல்லாமல் நான் வேறு இப்படி இருந்தால் எப்படி அத்தை? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பாவை கொண்டு வந்து விட சொல்லிவிட்டு நான் அங்கேயே இருந்துக்குவேன், அங்கன்னா கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதுக்கு தான்.
சரி, அப்போ இவங்க ரெண்டு பேரும் உன் கூடயே இருக்கட்டும், நாங்கள் மட்டும் அப்போ போயிட்டு வந்துடுறோம்.
இல்லை அத்தை, இவளுகளை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, என்னைக்காவது ஒரு நாள் தான் எல்லோரும் சேர்ந்து போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எனக்காண்டிலாம் வேணாம். நீங்கள் காலையில் தானே போகிறீங்க, நான் அப்பாவை வீட்டில் அங்கே இருக்க சொல்லிவிட்டு அப்பாவை வெள்ளனே அமுச்சு விட்றேன், நீங்கள் சேர்ந்து போயிட்டு வாங்க, சரியா? அப்பா நைட் என் கூட தங்கிக்கட்டும்.
சரிம்மா, அப்போ பார்த்து பத்திரமா இருந்துக்க.
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, அப்போ நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ஓகே அத்தை.
அக்கா ஏன்க்கா அப்படி இருக்க? நீயும் வரலாம்ல. இல்லடி, என்னால் சத்தியமாக முடியல. ஆமாக்கா, எனக்கும் இப்படி தான் இருக்கும், என்னாலேயும் முடியாது. அப்பா சாமி, எப்பா அந்த 3 நாள் வந்தாலே எப்படா அந்த 3 நாள் போகும்னு இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களுக்கு தாண்டி அப்படி வலிக்கும். மித்தவங்களுக்குலாம் பாரேன் சாதாரணமாக இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு வேலை பார்ப்பாங்க. ஷோ, நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி ஒரு பிரச்சனையோ தெரில. ஆமாக்கா, நமக்கு மட்டும் தான் இப்படி இருந்தா அவளுக்குலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ பாட்டு ஜாலியாக இருப்பா, ஜாலியாக பிடிச்சதா சாப்பிடுவா தெரியுமா? சரி வீடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சரிப்பா, நீங்கள் உட்காருங்க, நான் போய் டீ எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு.
இல்லைம்மா இருக்கட்டும், இப்போ தானே சாப்பிட்டோம், அதுவே ஃபுல்லாக இருக்குது. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு.
அப்போ சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருங்க, நான் அப்புறமா டீ போட்டு தரேன்.
ம் சரிங்கம்மா.
என்னப்பா தம்பி, ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கா?
ம் கரெக்டாக தாம்மா இருக்குது.
நான் கூட உங்களுக்கு லூஸாக இருக்குமோன்னு நினச்சேன். கரெக்டாக இருக்கு, பரவாயில்ல.
அவளுக்கு 3 பேர் என்ன பண்ணுறாளுக? மதி வேற என்ன சாப்பிடல?
என்ன இன்னும் அவள் சாப்பிடலையா?
ஆமாம் நீ, அதுக்கு தான் மதியம் கூப்பிட போனேன். அவள் வேணான்னு சொல்லிட்டா. அவளுக்கு வயிறு வலிக்குதாம்மா. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போகிறாளாமா. கோயிலுக்கு நாளைக்கு வரலையாம்மா.
என்ன சொல்கிற? அவள் நல்லா தானே இருந்தா காலையிலேருந்து. அப்படி இருந்தாலும் அடுத்த வாரம் தானே.
இல்லை நீ, அதையும் கேட்டுட்டேன். என்னன்னு தெரில, இன்னைக்கு ரொம்ப வலிக்குது என்னால் முடியல, இன்றைக்கி நைட் நான் அங்கே போய் இருந்துக்கிறேன் அப்படின்றா.
ஷோ கடவுளை, குடும்பத்தோடு போகலான்னு நினச்சா இப்படி ஒரு பிரச்சனையா? சரி என்னன்னு பார்ப்போம், இன்னொரு நாள் போய்க்கலாமா?
இல்லை நீ, அதையும் கேட்டு பார்த்துட்டேன். இல்லை எனக்காண்டி வந்து பிளானை கேன்சல் பண்ணாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவும் அப்பா என்னைக்காவது ஒரு நாள் தான் வராரு, நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் நானும் அம்மாவும் தனியாக போய்க்கிறோன்னு சொல்லிட்டா.
பாவம் அவ, இந்த டைம் வந்தாலே அவள் துடிச்சு போயிடுவா. ஷோ கடவுளே, நான் வேற கூட இல்லைன்னா ரொம்ப மோசமாக இருக்குமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கூட இருந்தால் அவளுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன் பாப்பா ஏதாவது.
இல்லை நீ, அப்படி இருந்தும் மதுவையும் வைஷ்ணவியும் கூட இருக்க சொன்னேன். இல்லை எனக்காண்டி யாரையும் வந்து இருக்க சொல்ல வேணாம், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, எல்லாரும் ஃபேமிலியாக சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு வேற சொல்கிறா. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? நீங்கள் வேணால் பேசி பாருங்கள்.
சரி அப்பா இவ்வளோ தூரம் சொல்கிறாள், அப்போ நம்ம போயிட்டு வருவோம். என்ன பண்ணுறது, இன்னொரு தடவை அவளை கூட்டிகிட்டு போய்க்கலாம்.
என்ன பேசுகிறாங்கன்னு புரியலை. சத்தமாக பேசினாலாவது நமக்கு கேட்கும். ஷோ கடவுளே, என்ன பண்ணுறது? அவளுக்கு என்னாச்சு?
அவள் மட்டும் அங்கே போய் தனியாக என்ன பண்ணுவா?
இல்லை நீ, அதையும் கேட்டேன். அப்பாவை நான் கூட வச்சுக்கிறேன்ட்ட, காலையில் அப்பாவை வெளியிலே அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறா. நம்ம காலையில் தானே கிளம்புறோம், பார்த்துக்கலாம் நீ.
இல்லைம்மா, அதுக்கு சொல்லலை. உங்கள் அண்ணன் திடீர்னு பிளானை மாற்றிட்டாரு, இன்றைக்கி நைட்டே கிளம்புற மாதிரி தான். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாடு நான்வெஜ் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. இனி நம்ம வீட்டை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் போதும். இப்போ நைட்டே கிளம்புறதானே பிரச்சனையே.
என்னங்க நீ சொல்கிறீங்க, நைட்டே கிளம்புறதா? எப்படிங்க நீ முடியும்? இன்னும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணலையே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ராசாத்தி. மீதி இந்த குழம்ப வசந்தி ஊற்றி கொடுத்து விட்டேன், எதுவுமே இல்லை, எல்லாமே காலி ஆகிடுச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிடலாம், சரியா?
அப்படி இல்லைங்க நீ, இன்னும் பூஜை சாமான்லாம் வாங்கலை.
அப்போ சரி, நீ உங்கள் அண்ணன் கூட கிளம்பி போ. அப்படியே வரும்போது கடையில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடு, சரியா? நான் இங்கே பிள்ளைங்களை வச்சு க்ளீன் பண்ணிடுறேன்.
இல்லைங்க நீ, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் வீட்டை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம்.
சரிம்மா, அப்போ நான் அவர் கூட போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடு, ஓவராலாக குளிக்க சொல்லிடு, சரியா? நைட்டு 9 மணிக்கு வண்டி வருமா?
நைட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிடலாமா இல்லை கட்டி எடுத்துகிட்டு போயிடலாமா?
இல்லைம்மா, இப்போ வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. எல்லாரையும் நீ குளிக்க சொல்லணும். அதனால் இப்போதைக்கு எதுவுமே செய்ய வேணாம். நீ இப்போதைக்கு போய் வீடை மட்டும் க்ளீன் பண்ணிடுங்க. நான் போய் பூஜை சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே ரெடியாகி நம்ம போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். போதுமா?
சரிங்க நீ, நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம்.
அப்போ சரி, நான் உங்கள் அண்ணனை கால் பண்ணி வர சொல்கிறேன். நீங்களும் போய் வேலையை பாருங்கள்.
சரிங்க நீ, அப்புறம் நீங்கள் வரும்போது கட்டின பூவை வாங்கிட்டு வந்துடுங்க எல்லாத்துக்கும் தலைக்கு வைக்கிறதுக்கு.
ம் சரிம்மா. ஆமாம், கட்டுறதுக்குலாம் நேரம் இருக்காது. நான் கட்டின பூவாகவே வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க நீ, இப்போலேருந்து ஒவ்வொரு வேலையாக வாங்கினாதான் அவளுக சீக்கிரம் செஞ்சு முடிப்பாளுக. இல்லைன்னா நைட் ஆக்கிடுவாளுக. நான் போய் வேலையை பார்க்குறேன். நீங்கள் சீக்கிரமாக கடைக்கு போயிட்டு வந்துடுங்க.
ம் சரிம்மா.
என்னாச்சும்மா, ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி இருக்கு?
அது ஒன்றும் இல்லைப்பா, நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். வேறு ஒன்றும் இல்லை. மதி வரலையாமா, வீட்டுக்கு போகிறாளாமா. நாங்கள் மட்டும் தான் கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஏங்கம்மா உடம்பு சரியில்லையா?
அது ஒன்றும் இல்லைப்பா, பொம்பளை பிள்ளைங்கனாலே அப்படி தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் இருந்துக்குவா. இப்போ வேறு நான் ஜாமான் வேறு வாங்க போகணும். உங்கள் அங்கிள் எப்போ வராருன்னு தெரில.
டேய் சொல்லுங்கண்ணே. இல்லைடா, இவங்க என்னமோ சொன்னாங்க, ஆனால் எனக்கு புரியல. என்னடா சொல்கிறாங்க? அது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த அக்காவுக்கு வயிறு வலியாக இருக்கும், வேற எதுவும் இருக்காது. உனக்கு எப்படிடா தெரியும்? ப்ரோ எனக்கும் அக்கா இருக்கு, சரியா? அக்காவுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்? பைத்தியக்கார பயலே. யாரு நான் பைத்தியம்? ஏய் போயிரியா அங்கிட்டு. உன்னையெல்லாம் எவையா லவ் பண்ண சொன்னான்? பொண்ணுங்களை பற்றி தெரியாமே நீ எதுக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருக்க? பொண்ணுங்களை லவ் பண்ணுறேன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரிஞ்சு வச்சுருக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு நச நசன் இது என்ன அது என்னன்னு, உன்னோட சின்ன பையன் தானே, எனக்கே எல்லாம் தெரியுது, உனக்கு என்ன தெரிய மாட்டேங்குது? ஆமாண்டா, இது எனக்கு தேவைதான். உனக்கெல்லாம் தெரியுது, எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு என்ன 10 அக்கா தங்கச்சி கூடவா நான் பிறந்தேன் எனக்கு எல்லாம் தெரியறதுக்கு? தெரியுதுல்ல, அப்போ வாயை மூடிட்டு கேளு, சரியா? இதெல்லாம் எனக்கு தேவைதான்டா. உன்கிட்டலாம் பேச்சு வாங்குற அளவுக்கு என் நிலமை ஆயிடுச்சு பத்தியா?
ஷாம், என்னை கடையில் இறக்கி விட்றியா? நான் வரும்போது அப்பா கூட வந்துடுறேன்.
ம் சரிங்கம்மா, வாங்க போகலாம்.
சரி தமிழ், நீங்கள் இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
இல்லைம்மா, நானும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்னப்பா சொல்கிற, நீ எங்கள் கூட கோயிலுக்கு வரலையா?
இல்லைங்கம்மா, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஒரு செக்கு கொடுக்கணும். அது முக்கியமான செக்கு. அது இருந்தால் தான் அடுத்து மெட்டீரியல் இறக்குவாங்க, வேலை நடக்கும். அதனால என்னால் இப்போதைக்கு வர முடியாது. நீங்கள் போயிட்டு வாங்க.
புரியுது புரியுது, நீ எதுக்கு சொல்கிறேன்னு.
அம்மா ஏம்மா?
இல்லைடா சொன்னேன்.
என்னடா எதுக்குடா அப்படி பார்க்குற? இல்லை, பொண்ணை உஷார் பண்ணுறதுக்கு பதிலாக மாமியாரை கரெக்ட் பண்ணிட்ட போல. ஏ லூசு பையலே, அவங்க எனக்கு அம்மா மாதிரிடா. அது சரி, ஆனால் நீங்கள் பேசுறது வித்தியாசமாலாம் இருக்கு. ஒருவேளை நீ லவ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியுமா?
டேய் டேய் ஷாம், அதிக பிரசங்கி, நீ என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும் சரியா? நீ அவனை குறுக்கு விசாரணை பண்ணாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா.
டேய் டேய் நடிக்காதடா, எனக்கு தெரியும் நீ என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். நீ எல்லாருக்கும் தெரியாமல் ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் பெரிய மனுஷத்தனமாலாம் நடந்துக்கிற.
என்னடா சிக்கிட்டியா? அண்ணே நீ வேற சும்மா இருந்தே, அவங்க எதை பற்றி சொல்கிறாங்கன்னு எனக்கே தெரில.
ஆமாப்பா, உனக்குலாம் தெரியாது, உனக்கு எப்படி தெரியும்? நீ அங்கே நடந்துக்கிற விதம் அப்படி இல்லை, நான் தான் நேரில் பார்த்தேன்.
ஏண்டா பெரிய சம்பவம் பண்ணிட்டியோ? அடிச்சி வாய மூடியா, நீ வேற ஏன்? உங்க என்னத்தை பார்த்தாங்க ஏதை பார்த்தாங்கன்னு தெரியலையே.
என்ன காரை விட்டு இறங்கினோடனே ஒரே வாமிட் போல.
சோலி முடிஞ்சு. இல்லை நீ ஏதோ வசமாக சிக்கிட்ட. நான் என்கிட்ட சிக்குவேன்னு நினச்சேன், கடைசியில் அம்மா கிட்டே சிக்கிட்டியா? உனக்கு சோலி முடிஞ்சுடா. அண்ணே நீ வேற ஏன், நீ சும்மா இருனே.
இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா? நான் பார்த்ததை இன்னொருத்தவங்களும் பார்த்தாங்க.
என்னம்மா சொல்கிறீங்க, புரியலை.
ஆமாம் சாமி, உனக்கு எப்படி புரியும்? அதெல்லாம் புரியாது புரியாது. ஆனால் அதை பார்த்தவங்க செம்ம கடுப்பில் இருக்காங்க. என்றைக்கு உன்னைய வச்சு செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக என்றைக்கே வச்சு செஞ்சாலும் செய்வாங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்க.
ஐயோ சோலி முடிஞ்சா? ஆத்தாடி, தெரியாமல் வீட்டுக்கு வரமா தானே பண்ணேன், அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அதுக்கு தான் பொது இடத்துல சூதானமாக இருக்கணுன்றது. அதாவது நீங்கள் பண்ணுறத வந்து கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் பண்ணுறது தப்பு தான். ஆனால் வந்து அது உங்கள் வயசு பண்ணுற வேலை, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு கூடவா தெரியாது உங்களுக்கு?
சாரிம்மா. என்னடா அப்போ உண்மையிலே நீ சம்பவம் பண்ணிட்டியா? ஏய் இப்போ நீ சும்மா இருக்க போறியா இல்லையா? உனக்கு மரியாதை அமிர்தே, என்னையோட பெரியவன்றனால தான் அமைதியாக இருக்கேன். பேசாமல் இருந்துக்க, நானே கடுப்பில் இருக்கேன். இன்னொரு ஆள் யார் பார்த்தான்னு தெரில.
அது யாரும் இல்லை, உங்கள் அம்மா தான்.
அம்மா சாரிம்மா, இன்னொரு தடவை இந்த தப்பு பண்ண மாட்டேம்மா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கம்மா.
டேய் டேய் நீ நடிக்காத சரியா? பண்ணுறதெல்லாம் நீ, உன்னை நான் காப்பாற்றணுமா? உத வாங்கிட்டு போய் ஒழுங்கா ஓடிடு. நீ தானே தப்பு பண்ண. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? இதில் நானாக எதுவும் தலையிட முடியாதுப்பா. அதுவும் பெற்றவங்க தான் முடிவு பண்ணணும். இது என் பொண்ணு வாழ்க்கைனா கூட சரின்னு நான் ஏதாவது பேசலாம் வைக்கலாம். இது வந்து அவங்க பொண்ணு அப்பா, நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். அப்புறம் இன்னொன்று, அவள் சைலண்ட்டாக இருக்கான்னா நாங்கள் எல்லாரும் இருக்கோன்றனால தான் அமைதியாக இருக்கா. இல்லைன்னு வச்சுக்க அந்த இடத்துல நீ செத்தடி.
என்ன உனக்கு நாளைக்கு சங்குதான் போல. என்னடா வைஷ்ணவியா மதுவா? இல்லை ஏன் ஏன் இவ்வளோ கொலவெறி? இல்லடா எனக்கு அம்மா சொல்கிறத வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன். இங்கே இருக்க ரெண்டு பொண்ணுங்கள ஒரு பொண்ணை தான் நீ என்னமோ பண்ணிட்டேன், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. யாருன்னு மட்டும் சொல்லிடு, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நான் சொன்னா நீ என்னை காப்பாற்றுவியா? ம் காப்பாத்துறேன், ஆனால் நீ அதுக்கு உயிரோட இருக்கணுமே. அண்ணே என்ன சவுண்டு? என்ன வாயடிச்ச என்கிட்ட? இப்போ நீ தப்பு பண்ணியிருக்க, அதுவும் உங்க அம்மாவே பார்த்துருக்காங்க. அப்புறம் உனக்கு எவ்வளோ தைரியம்? அண்ணே அங்கே யாருமே இல்லைண்ணே, அதனால தானே. இல்லைன்னா நான் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
அடிச்சி கொணட்டாத. என்ன ப்ரோ, நம்ம அப்படியா பழகியிருக்கோம்?
என்னடா நீ பண்ண தப்புக்கு அவனையும் கூட்டி சேர்க்கிறியா?
இல்லை, தெரியாமல் தான் கேட்குறேன். உனக்கே இவங்க இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்புறம் அவங்க பொண்ணை கட்டிக்க போனேன், அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா என்ன? ரைட்ரா டேய், எல்லாம் ஒரு முடிவோட தான் தெரியுறீங்க. நான் தான் பைத்தியக்கார பையன் மாதிரி தெரியுறேன். டெஃபினெட்லி. சரி, எல்லாரும் என் மூஞ்சியை கடைசியாக பார்த்துக்கோங்க. இன்னியோட என் கதை முடிஞ்சு.
என்னடா சோக கீதை வாசிக்கிறியா?
அம்மா, நீங்கள் வர வர எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க, என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணுறீங்க.
ஆமாண்டா, இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் பார்க்குறியாக்கும். உங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சதோ நீ செத்த.
ஐயோ தாய்க்குலமே, தயவு செய்து எதுவும் செஞ்சிடாதீங்க. அவ்வளோதான், எங்கள் அம்மா என்னை தோழியை உரிச்சிரும்.
அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா அப்படி இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஆர்வ கோளாறு.
டேய் டேய், நீ சொல்லாத, நீயும் அதே கேஸ் தான். அடேங்கப்பா, மூஞ்சியை பாவமாக வச்சுக்கிட்டா நீங்கள் பெரிய நல்லவனுங்களா? பண்ணுறதெல்லாம் திருட்டு வேலை, அயோக்கியத்தனம். ஆனால் ஏதாவது தப்பு பண்ணிட்டா தெரிஞ்சிருச்சுன்னா அப்படியே வந்து என்கிட்ட பம்புறது. இனிமேல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்களுக்குலாம் நான் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். நீங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் நான் உடந்தி ஆயிடுவேன். சாமி, உங்கள் சங்காத்தமே எனக்குலாம் வேணாம். நீ ட்ராப் பண்ண கூட வேணாம், நான் ஆட்டோ பிடிச்சி கூட போய்க்கிறேன்.
அம்மா, நீங்களா அப்படி பேசுறீங்க ஏம்மா?
ஆமாண்டா, ஒரு பையனாக இருந்தால் பொறுப்பு இருக்கணும். படிக்கிற வயசில் படிப்பை மட்டும்தான் பார்க்கணும். நீ இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? உனக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண முடியாது. அதுவும் பக்கத்தில் நிற்கிறான் பாரு, அவனுக்கெல்லாம் அட்வைஸ் மட்டும்தான், சப்போர்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இல்லை, நானாவது பரவாயில்ல, எனக்காவது ஏதோ ஒன்று ரெண்டு, உனக்கு ஒன்றுமே இல்லையே பாஸ். வாய மூட்றா.
சாமி, உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே நினச்சிக்க எனக்கு நேரம் போயிடும். எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன். நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். உங்கள் சங்காத்தமே எனக்கு வேணாம்.
என் பக்கம் உன்னை அறிந்தேன், பல சிக்கல் உன்னால் அறிந்தேன்.
தென்றல் உன்னை அறிந்தேன், அதில் கூசும் பெண்மை அறிந்தேன்.
நீ நடமாடும் திராட்சை தோட்டம் எதிரில்.